தம்பி, என்ன எவ்வளவு நேரம்ல வெயிட் பண்ணா எப்போ ஷிப்பு வரும்?
வரும்க்கா, நம்ம டின்னருக்குன்னு மட்டும் தானே ஷிப்புக்குள்ள போறோம், சீக்கிரம் வரும்.
ஏம்மா, நம்ம பெரிய ஷிப்ல தங்க போகலையோ, சாப்பிட போறோமோ? ஹே மௌலி, இது கூட உனக்கு தெரியாதா? நம்ம டின்னருக்காக தான் ஷிப்புக்கு வந்திருக்கிறோம். டின்னர் முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு போயிடலாம். ஓ, எனக்கு இப்பந்தான் தெரியும்.
அனிதா, வந்தனா தூக்க கஷ்டமா இருந்துச்சுன்னா தா.
இல்லைங்க, இருக்கட்டும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏங்க, மணி இப்பவுமே 8 மணி ஆயிட்டு. இனிமே டின்னர் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிடலாமா?
அதெல்லாம் போயிடலாம் ஜெசிகா. எப்படி சாப்பிட்டு முடிக்கிறதுக்கு 1.5 மணி நேரம் ஆகுமா? அதுக்கப்புறம் நம்ம போயிடலாம். நீ ஷிப்ல ஸ்டே பண்ண ஆசைப்படுறியா என்ன?
இல்லைங்க, காலையில போறது ரொம்ப டயர்டா இருந்துச்சு. இனிமே வீட்டுக்கு போயிட்டு ரெஸ்ட் தான் எடுக்கணும்.
ஆமா, அதான் சீக்கிரமா டின்னருக்காக வந்திருக்கோம். அங்க நிறைய பேர் வர ஆரம்பிக்காங்கல்ல, ஷிப் இப்போ வந்துடும்.
அங்க பாருங்க, வருது. அதான் டாடி, அங்க பாருங்க, ஷிப் வருது. இவ்ளோ பெருசா இருக்கு.
அதேதான், வெயிட் பண்ணுங்க. இங்க வந்த பக்கம் தான் நம்மளால ஏற முடியும்.
பார்க்கவே பயங்கரமா இருக்கு. நான் போட்ல போயிருக்கேன், இவ்ளோ பெரிய கப்பல்ல போனதே கிடையாது. ஆமா, இத போட்டோ எடுக்கணும் கண்டிப்பா. எங்க ஒரு போட்டோ எடுங்க. இம்மா, இது டைட்டானிக் கப்பல் மாதிரியே இருக்கு. அப்படிலாம் இல்ல, நம்ம போயிட்டு பத்திரமா தான் வருவோம், பயப்படாத. சிங்காரம் ஹோட்டலுக்கு சாப்பிட போவோமால, இந்த கப்பல் பார்க்க பயமா இருக்கு.
ஏம்மா, இவ்வளவு தூரம் வந்தாச்சுல்ல, சாப்பிட்டு போவோம். நான் இதுக்கெல்லாம் 5 வாட்டி வந்தாச்சு.
பயமா இருக்குல்ல, அதான் சொன்னேன். அத்தை, நீங்க பயப்பட வேண்டாம், எல்லாமே சேஃபா தான் இருக்கும். நம்ம டின்னர் முடிச்சிட்டு கிளம்பிடுவோம்ல, ஸோ நோ ப்ராப்ளம்.
டாடி, ஷிப்ல இங்க இருந்து ஏற முடியாது, கொஞ்சம் தள்ளி போகணும் வாங்க. ஆமா, என்ன லைன் பை லைனா தான் ஏற முடியும். நிறைய பேர் ஏறுவாங்க, என் பின்னாடி வாங்க.
மௌலி, நல்ல கூட்டமா இருக்கும், அப்பா கையை பிடிச்சுக்க. ஜூலி, அம்மா கூட வா.
அனிதா, வந்தனாவத்தா, நான் தூக்கிட்டு கொண்டு வரேன், வேகமா நட.
நம்ம இப்போ ஷிப்குள்ளேயா இருக்கோம், நம்பவே முடியலையே.
மச்சான், இங்க டின்னர் அரேஞ்ச் பண்றதுக்கு ஒரு ஆளுக்கு எவ்வளவு ரூபா? ஒரு ஆளுக்கு 5000 ரூபாய் தான்.
5000மா? மொத்தம் இங்க எத்தனை பேர் இருக்கோம்? 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 12 5 60,000 ரூபாய். லே தம்பி, 60,000 ரூபாய் இப்படி கொடுத்துருக்கா? ஏம்ல, நாங்க வந்தாலே உனக்கு செலவு தான் பாத்தியா?
ஐயோ அக்கா, லூஸ் மாதிரி பேசாத. என்னைக்கா ஒரு நாள் தானே இப்படி எல்லாம் பார்க்க முடியும். இந்த பெரிய கப்பல்ல கொஞ்சம் ஏறதான் கஷ்டமா இருக்குன்னு. ஆமாப்பா, தண்ணியில நிக்குதா, நம்ம அது வழியா அப்படி ஏறும்போது கொஞ்சம் ஆடும்.
ஜெசிகா, அங்க போட்டோ எடுக்கிறதுக்கு ஸ்பாட்லாம் இருக்கா?
அப்படி இருக்குமான்னு தெரியல. ஆனா மேல ஒரு இடம் இருக்கு. நம்ம வந்து கடல்ல என்ன போவோம்ல, அப்போ அதுல நின்று எடுக்கலாம். ம், அப்போ சரி. போட்டோ எடுக்கிறதுக்கு நிறைய ஸ்பாட் இருக்கும் அனிதா. நம்ம டின்னர் சாப்பிட போறோம்ல, அந்த டைனிங் டேபிள் கூட ஒரு ஓப்பன் பிளேஸ்ல தான் இருக்கும். நம்ம கடலை பார்த்துட்டே சாப்பிடலாம். அப்படியா? நல்ல வேளை வந்தனா கூட்டிட்டு வரலன்னு. ஏடனும் வந்தனா வந்து பனிக்காத்துல அவ்வளோதான், சளி பிடிச்சிரும். ஆமா, அதான் நல்ல வேளை அத்தையோட அக்கா இருந்தாங்க. அவ நல்லா பார்த்துப்பா, ஸோ நோ ப்ராப்ளம். நீ வேணா ஃபோன் பண்ணி கேட்டுக்கோ. நான் கேட்டேன், தூங்கிட்டு இருக்காங்களா ரெண்டு பேரும். ம், சரிடா, அப்போ சரி. எம்மா, ரெஸ்ட் ரூம்ல எங்க இருக்கும் பாத்ரூம்? அது எங்கேயாவது உள்ள இருக்கும். டாடி, நம்ம ஏன் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம்?
இரு இரு, கிறிஸ்டோபர் கேட்க போயிருக்கான்ல, வரட்டும்.
தம்பி, நம்ம கூட நிறைய பேர் யாருந்தாங்க, இப்ப ஒரு ஆளும் காணல.
அக்கா, இது ஒவ்வொரு கேபினெட் மாதிரி. நம்ம இப்போ ஒரு இடத்துல இருக்கோம். இதே மாதிரி மத்தவங்க வேற இடம் புக் பண்ணிருப்பாங்க, அப்படிலாம் இருக்கும். பிளேஸ் டு பிளேஸ்க்கு ரேட் அதிகமா இருக்குமா? ஆமா தான், நான் இப்போ மீடியம் கொடுத்துருக்கேன். இதுக்கு மேல போனீங்கன்னா ஒரு ஆளுக்கு 10,000 ரூபாய்.
ஐயோ கடவுளே, இப்படிலாம் கொடுத்துட்டு வருவாங்களா?
அத்தை, அதெல்லாம் இப்போ உங்க சாதாரணமா ஆயிட்டு.
ஆமாமா, கொஞ்ச நாள் 5000 ரூபா 500 ரூபா மாதிரி மாறிடும். ம், நம்ப முடியலையே.
டேடி, நமக்கு சீட் எல்லாம் புக் ஆயிட்டு, கிளம்புமா? எங்கடா இருக்கு? மேலையா? தாத்தா பாட்டி ஏற கொஞ்சம் கஷ்டமே. இல்ல டேடி, இந்த ஸ்டெப்ல மட்டும் தான் ஏறணும். உங்க பின்னாடி இருக்குல்ல, அந்த ஸ்டெப்ல ஏறி சைட்ல போனா போதும். ம், சரி சரி. நீ சொல்லிட்டியா 12 சீட் வேணும்னு? ஆமா, அவங்க எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டாங்க. நம்ம மேல போலாம். சரி, எல்லாரும் வாங்க, மேலே ஏறுவோம்.
இங்கெல்லாம் தனியா நின்னா அவ்வளவுதான். இன்னும் அந்த கப்பல் ஆழமா போகும் போல. ஹே மௌலி, வரலையா நீ? ஆ, வாரேன். தொலைஞ்சு போயிடாத. எல்லா கேபினெட் ஏரியாவும் ஒரே மாதிரி தான் இருக்கும். வேற ஒன்னு யாரும் கடத்திட்டு போயிடுவாங்க. அப்படியே உன்னை பிடிக்கலன்னா பீச்சில் போட்டுருவாங்க. எப்படி? உனக்கு ரொம்ப ஆசையா இருக்கும். ஆசையா? எனக்கா? அப்பெல்லாம் இல்லையே, கொஞ்சம். நீ ரொம்ப ஓவரா தான் போறா தெரியுமா? உங்க ஊர்னால எப்படி பண்றியோ? வாவ், இந்த பிளேஸ் என்ன அழகா இருக்கு. மௌலி, நானும் அத்தானங்க நிக்கிறோம், ஒரு போட்டோ இடம். ஏன்னா கை வலிக்கு. சாப்பிடும்போது கை வலிக்காதோ? இப்ப வலிக்குங்க. ஜூலி ரொம்ப ஓவரா போறா சொல்லுவேன். என்னது, என்னாச்சு? நீ வா, இல்லைன்னா உன்னை கடத்திட்டு போயிடுவாங்க. உன்னை பிடிக்கலன்னா கடல்ல போட்டுருவாங்கங்க. எதுக்கவா அப்படி சொல்லியா? நான் அவளை சண்டைக்கு வம்பே இழுக்கல, நான் சும்மா அங்க நின்னேன் தெரியுமா? விடு, ஜூலி சும்மா விளையாட்டுக்கு சொல்லுவா. அனிதாக்கா, மௌலியே இவ்வளோ கோவப்படுறான்னு எனக்கு தெரியல. நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். பாத்தியா, விளையாட்டுக்கு தான் சொல்வா. சரி, பிறகு போட்டோ எடுக்கலாம் வா. எல்லாரும் மேலே போயிட்டாங்க.
இந்த ஹார்ன் சவுண்ட் மட்டும்தான் கொஞ்சம் பயமா இருக்குன்னு.
ஆமாக்கா, எவ்வளோ பெரிய போட்டு.
ஆர்டர் எடுக்கிறதுக்கு என்ன யாரும் வரல, ரொம்ப நேரம் ஆயிட்டுல.
நான் வெயிட்டரை கூப்பிடட்டா?
நோ, எல்லாம் சேர்த்து நாங்க பே பண்ணிட்டோம். இனிமே அவங்க தான் வாங்க வருவாங்க. ஓ, பஃபே சிஸ்டம் மாதிரியா? ஆமா, கொஞ்சம் அப்படிதான்.
காத்து நல்லா ஜில்லுன்னு இருக்குன்னு. ஆமா தான், அதான் அந்த இடத்துக்கு ஃப்ரெண்ட்ஸோட வர்றதுக்கு ரொம்ப ஆசைப்படுவேன். நல்லா இருக்கும்.
லே தம்பி, 5000 ரூபா ஒரு ஆளுக்குன்னா வாடகை வந்து 3ன்னு வையா, 2000 ரூபாய்க்கு ஒரு ஆள் சாப்பிடுவாங்களா?
அக்கா, வரக்கூடிய சாப்பாடை பார்த்து நீயே ஓகே சொல்வா பாரு.
வெஜ் இருக்குமா?
இவ ஒருத்தி ஆரம்பிச்சிட்டாளா?
ஏம்மா, உனக்கு நம்பிக்கை இருக்காங்க வெஜ் இருக்கும்னு? இல்லைன்னா சும்மா தான் கேட்டேன், நான்வெஜ் தான் சாப்பிடுவேன். பாட்டி, இங்க ரெண்டுமே இருக்கும், சாலட் மாதிரி இருக்கும். சாலடா? காய்கறி போட்டு கீரைலாம் போட்ட மாதிரி இருக்குமா? அதான். ஆமா பாட்டி, அதேதான். உங்களுக்கு எப்படி தெரியும்? மௌலி ஒருக்க நெட்டு பார்த்து பண்ணி தந்தா, நல்லாவே இல்ல. எடி, அப்படி என்ன சாலட் பண்ணி கொடுத்தா பாட்டி இவ்வளோ கஷ்டப்படுறாங்க? Beetroot salad. வெறும் பீட்ரூட்டை கட் பண்ணி நம்ம வீட்டில் சிறுகீரை, பொன்னாங்கண்ணி கீரை அப்படிலாம் உண்டுல, அதை தூவி பச்சையாக கொடுத்துருக்கா. ஓ, சாலட்ல கிரீன் கலர்ல இருக்கும் அது நினைச்சிட்டியா? அது வேற, அது சாப்பிட்டா டேஸ்டா தான் இருக்கும். வெறும் கீரை பச்சையா கொடுப்பியா? பாவம் பாட்டி.
சாப்பாடு வருது. ஓ, ஃபர்ஸ்ட் ஃபிஷ் கொண்டு வராங்களா?
ஐயோ, ஃபிஷ்ஷா? டாடி, பிரான்ஸ் உண்டா?
ஆமா ஜூலி, எல்லாம் சொல்லியிருக்கு.
மீனா? இவ்ளோ பெரிய மீனா இருக்கு.
ஆமாக்கா, ஃபிஷ் வந்து ஃப்ரெஷ்ஷா இருக்கும், அதான் இவ்வளோ ரேட்டு.
வா, ஃபிஷ் ஃப்ரையும் வச்சிருக்காங்க. ஃபிஷ் பஜ்ஜி தானே அது?
எல்லாம் நல்லா எடுத்து சாப்பிடுங்க.
எங்க வாட்டர் பாட்டில் கேக்குறீங்களா?
ம் சரிம்மா. டேடி, நான் கேட்டுட்டு வரேன்.
அண்ணி, எனக்கு ஃபிஷ் முள் இல்லாம எடுத்து தருவீங்களா? ஆ சரி ஜூலி. இதுவே பாதி வயிறு நிறைஞ்சிட்ட.
இருக்கா, இன்னும் நிறைய இருக்கு.
அப்படியால? இல்ல தம்பி, இதுவே போதும் போதும் சொல்லு.
ஆமா, வேற காசெல்லாம் வேஸ்டா போற, எடுத்து சாப்பிடுங்க.
அனிதா, ஜூலி ரெண்டு பேரும் டயட்னு இருக்காதுங்க. மௌலி ஒன்னே தான், எடுத்து சாப்பிடுங்க. ஆமா, ஒரு நாள் சாப்பிட்டா ஒன்றும் ஆகாது. இவ்வளோ பெரிய பிரான்ஸ் நான் இப்பந்தான் பார்க்கேன். அனிதா, இது ராளா? ஆமா. ஓ, ராளா இப்படி இருக்கு.
பாட்டி போதுமா?
போதுமா போதும். பாட்டிமா, ஜூஸ் குடிச்சு வயிறு நிரப்பிடாதுங்க, இதெல்லாம் எடுத்து சாப்பிடுங்க. ஐயோ, நான் சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன் அனிதா, நல்லா இருக்குல்ல.
ஏங்க சிக்கன் சொன்னீங்களா?
ஆமாம்மா சொல்லியாச்சு, இப்போ வரோம். ஜெசிகா எடுத்து சாப்பிடு.
போதுங்க, இப்பவுமே வயிறு நிறைஞ்சிட்டு. முழு கோழியா? இப்படியா?
ஆமாக்கா ஜூஸியா இருக்கும், சாப்பிட்டு பாரு.
ஏம்மா ஆமா நல்லா இருக்கு, சாப்பிட்டு பாருங்க.
மச்சான் நீ சொன்னா ஒரு ஆளுக்கு ஒரு கோழி ஆர்டர் பண்ணிடுவா போல. அதான் சாப்பிட சாப்பிட உள்ள போகும், சாப்பிட்டு பாருங்களா.
நோ டாடி எனக்கு போதும், ஐஸ்கிரீம் வாங்கிட்டாங்க.
சரிம்மா நீ தண்ணி குடி, ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்.
தம்பி வித்தியாசமா இருக்குன்னு.
ஆமாக்கா எல்லாம் இப்படிதான் இருக்குங்க. நல்லா நாட்டுக்கோழி மாதிரி தான் இருக்கு.
ஆமா இருக்கும், வித்தியாசம் தெரியாதா? நாட்டுக்கோழி இங்க எப்படி கிடைக்கும்?
ஏம்மா சொன்னா நம்ப மாட்டீங்க, நாட்டுக்கோழிலாம் அங்க ரொம்ப ரேட்டு, நம்ம ஊரோட பல மடங்கு ரேட்டு.
ஆமால நல்லா இருக்கு.
அனிதா என்ன பீஸ் தரவா?
இல்லங்க போதும் போதும்.
எடுத்து சாப்பிடுங்க.
இது என்ன ரெஸ்ட் ரூம் இப்படி இருக்கு? நான் எப்படி உச்சா போவேன்? பாத்ரூம்ல ஃப்ளவர்ஸ்லாம் வச்சிருக்காங்க. குட்டி ஸ்விம்மிங் பூலா எங்க இருக்கு அது? மௌலி என்னாச்சு? நான் வரட்டா? எம்மா எனக்கு தேடிட்டாங்க. என்னது? இங்க உள்ள வாங்க. பாத்ரூமே அழகா இருக்குன்னு லைட்லாம் இருக்கு பாரு. எம்மா காணவே இல்ல அந்த பாத்ரூம். இரு இரு தேடி பாப்போம். ஏடி அண்ணா தானே இருக்கு? ஆமா அண்ணா இருக்கு. போம்மா. ஆ இம்மா அங்க அம்மா ஸ்விம்மிங் பூல் இப்படி இருக்கு. அழகா தான் இருக்குன்னா தங்குனா சூப்பரா இருக்கும். அடுத்தாட்டு வரும்போது தங்குவோம். அதுல என்ன கருப்பு கலர்ல டேபிள் மாதிரி இருக்கு, கப்பெல்லாம் இருக்கு. உங்களுக்கு தெரியாத அங்க குளிச்சுட்டு அப்படியே சாப்பிடுவாங்க, ஜூஸ்லாம் குடிப்பாங்க, நான் பார்த்திருக்கேன். ஓ அதுக்கு தானா இதுவே ஒரு பெரிய ரூம் மாதிரி இருக்கு, பூலா இருக்கு பாரா. ஆமா அழகா இருக்குல்ல. இம்மா இப்போ வீட்டுக்கா போறோம். இன்னைக்கு ஃபுல்லா சுத்தி பார்த்தாச்சா? நாளைக்கு ரெஸ்ட் எடுத்துட்டு நாளை கழிச்சு திரும்ப சுத்தி பார்க்க போவோம். ஐ ஜாலி, டியூஸ்டே இன்னொரு இடத்துக்கு சுத்தி பார்க்க போறோமா?